வணக்கம் நண்பர்களே. நம்ம பொதுவாக ஒரு 5.1 ஆம்பிளிஃபயரோ இல்லைனா 2.1 ஆம்பிளிஃபயரோ இந்த மாதிரி நம்ம அசம்பிள் பண்ணும்போது அதுக்கு ஸ்பீக்கர் அவுட்புட்டுக்கு நம்ம வயர் யூஸ் பண்ணோம்ல, அது என்ன வயர் யூஸ் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது சைஸு பார்த்திங்கன்னா 14க்கு 36 சைஸு தான் நம்ம ஸ்பீக்கருக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்பு பொருக்கு யூஸ் பண்ணுறாப்புல இருந்தால் 16க்கு 2, அதாவது 0.5 ஸ்கொயர் mm வயரு நம்ம சப்பு பொருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம அந்த வயரை யூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் குவாலிட்டியான வயரை நம்ம யூஸ் பண்ணணும்னு நினச்சோம்னா நான் சொல்கிற பாருங்க, இந்த மாதிரி வயரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வயரோட கம்பெனி பேர் பார்த்திங்கன்னா ஸ்பைக் கார், இதான் கம்பெனி நேமு. இந்த வயரோட சைஸ் பார்த்திங்கன்னா 14க்கு 0.36 இதான் சைஸு. கேபிள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம ஸ்பீக்கருக்கு யூஸ் பண்ணோம்னா ஆர்ம்ஸ் ரேட்டிங் எதுவுமே லாஸ் ஆகாமல் கரெக்டாக இருக்குது. இந்த வயர் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டின் கப்பர் அப்படிங்கிறனால நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இந்த வயரை பொறுத்தளவுக்கு இது வந்து நம்ம நார்மலாக ஸ்பீக்கருக்கு யூஸ் பண்ணுறது 14க்கு 36. இதில் இன்னொரு சைஸு நான் சப்பு பொருக்கு பார்த்திங்கன்னா இந்த வயரு யூஸ் பண்ணலாம். இது வந்து இதோட பெரிய சைஸு. இதோட நம்பர் பார்த்திங்கன்னா 16க்கு 2, அதாவது 0.5 ஸ்கொயர் mm, அதாவது அரை ஸ்கொயர் mm இந்த வயர் தான் இது. இது வந்து நம்ம சப்பு பொருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற சேனலில் நம்ம front left right, surround left right எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வயரு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் வந்து இதில் மொத்தம் கலர் கோடை பற்றி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். மொத்தம் 7 கலர் கோடை சொல்லியிருப்பேன். இது ஒயிட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டுக்கு, ரெட்டை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரைட்டுக்கு, சென்டரை பொறுத்தளவுக்கு பச்சை, சரௌண்ட் லெஃப்ட்டை பொறுத்தளவுக்கு ப்ளூ, அதே மாதிரி சரௌண்ட் ரைட்டை பொறுத்தளவுக்கு கிரே கலர் யூஸ் பண்ணலாம். ஆனால் இப்போ கிரே கலரு ஸ்டாக் இல்லை, அதனால் அதுக்கு பதிலாக மஞ்சள் யூஸ் பண்ணிக்கலாம். பிறகு சப்பு பொறுத்தளவுக்கு நம்ம நார்மலாக சப்பு யூஸ் பண்ணுறப்பல தான் இந்த வயலட் கலர் தான் யூஸ் பண்ணணும், அதை யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பை பொறுத்தளவுக்கு நம்ம காமனாக கிரவுண்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வயரு கோடை பொறுத்தளவுக்கு யூஸ் பண்ணோம்னா நம்ம என்ன தான் நம்ம ஆம்பிளிஃபயரில் வயரிங் பண்ணாலும் இந்த கலரை வச்சே இந்த வயர் வந்து இந்த ஸ்பீக்கர் அவுட்டு தான் அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். அதனால் எப்பயுமே நம்ம இந்த ஸ்பீக்கர் கலரை பொறுத்தளவுக்கு நம்ம யூனிவர்சல் கோடு என்ன கலர் கொடுத்துருக்காங்களோ அதை பற்றி நம்ம யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வயரை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு தேவைகள் அதிகமாக இருந்தால் மட்டும் இந்த வயரை வாங்குங்க. ஏன்னா இந்த வயரை பொறுத்தளவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான வயரு, அதனால் ரேட்டும் கூட. நீங்கள் மற்றபடி நீங்கள் நார்மலாக சும்மா கம்மியான வேலைக்கு தான் இது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வயர்லாம் உங்களுக்கு வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு செலவு அதிகமாகும். அதுக்கு நான் எப்பயும் போல் சொன்ன மாதிரி நார்மலாக ரிப்பன் வயர் யூஸ் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி ரிப்பன் வயர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா 14க்கு 36 தான். இது வந்து எவரெஸ்ட் கம்பெனியில் இந்த வயர் நல்லாயிருக்கும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த வயர் வந்து உங்கள் ஊரில் ஏதாவது கிடச்சுன்னா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வயர் வந்து கொஞ்சம் தரமாக இருக்கும். மற்ற வயர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த வயரில் அந்த பிசு பிசுப்புலாம் இருக்காது, கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். ரெண்டாவது இந்த வயரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெம்பராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.